நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். அல்பர்ட்டா என்.டி.பி கட்சியின் தலைவராக நாஹித் நன்சி தெரிவு. கனடாவின் ஹாலிபெக்ஸ் தேவாலயத்தை உடன் மூட உத்தரவு. இலங்கையின் இறையாண்மைக்கு பாரிய பிரச்சினை என பேராயர் கர்தினால் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் மஹிந்த ராஜபக்ஷ நிராகரிக்கப்பட்டமைக்கு பிள்ளையானே காரணம் என சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். பாடசாலையில் உள்ள குறைபாடுகளை தீர்க்க ஆட்சியாளர்களிடம் பணம் இல்லை என சஜித் குற்றச்சாட்டு. தஜிகிஸ்தான் நாட்டில் பெண்கள் ஹிஜாப் அணிய தடை. மோடியின் தகுதியற்ற ஆட்சியால் மாணவர்கள் அச்சுறுத்தல் என ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சர்வதேச திரைப்பட விழாவில் ஏழு கடல் ஏழு மலை திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். அல்பர்டா மாகாணத்தின் என்டிபி கட்சியின் தலைவராக நாஹித் நன்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நன்சி கல்கரியின் முன்னாள் மேயர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்சி தலைமை பதவி குறித்த வாக்கெடுப்பில் நாஹித் நன்சிக்கு 86% வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. கல்கரியைச் சேர்ந்த ஒருவர் அல்பர்டா மாகாண என்டிபி கட்சிக்கு தலைமை தாங்குவது இதுவே முதல் தடவை. கட்சியின் தலைமை பதவியை வகித்து வந்த ராசல் நோட்லி பதவி விலகுவதாக ஜனவரி மாதம் அறிவித்திருந்தார். கடந்த 2015 மற்றும் 2019 ஆண்டுகளில் என்டிபி கட்சி தோல்விகளை சந்தித்ததும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஹாலிபெக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள பழமையான கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றை உடனடியாக மூடுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹாலிபெக்ஸின் பிரவுன் ஸ்பீக் வீதியில் புனித பத்திரிசியார் தேவாலய கட்டிடம் அமைந்துள்ளது. பாதுகாப்பு காரணிகளுக்காக இவ்வாறு தேவாலயத்தை மூடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தேவாலயத்தில் காணப்படும் கோபுரம் இடிந்து விடக்கூடிய அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. இதன் காரணமாக குறித்த தேவாலயத்திற்குள் பூஜை வழிபாடுகளை நடத்துவது ரத்து செய்யப்பட்டுள்ளது. மக்கள் இந்த தேவாலயத்திற்குள் பிரவேசிப்பதனை தடுப்பதற்கு மதில் ஒன்று அமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த தேவாலயத்தின் முக்கியமான பொருட்கள், சிலைகள் உள்ளிட்டன பாதுகாப்பாக வேறு இடத்தில் வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேவாலய கட்டிடம் இடிக்கப்பட்டு புனரமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உத்தேச பாலத்தின் ஊடாக எதிர்காலத்தில் இலங்கையின் இறையாண்மைக்கு பாரிய பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இவ்வாறு பாலம் அமைப்பதன் ஊடாக 2000 வருடங்களாக பாதுகாக்கப்பட்ட சுதந்திரம் இல்லாமல் போகக்கூடும். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பாலத்தை அமைப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறிவிடும். அரசாங்கம் முன்மொழிந்துள்ள இந்த பாலம் அமைக்கும் திட்டத்தை தாம் முற்றிலும் எதிர்ப்பதாகவும் இந்தியர்களும் இதனை எதிர்க்க வேண்டும் எனவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதில் பலமற்றவர் எனவும் சஜித் பிரேமதாசாவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு வடக்கு கிழக்கில் ஆதரவு கிடைத்தமைக்கான காரணமும் பிள்ளையான் போன்றவர்களை அவர் இணைத்துக் கொள்ளாததால் தான் என சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். ஆட்சியாளர்களிடம் தமது தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ற திட்டங்களை செயற்படுத்த பணம் இருந்தாலும் பாடசாலைகளில் உள்ள குறைபாடுகளை களைவதற்கு அவர்களிடம் பணமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் போலி வேலைகளுக்கு முடிவில்லாத பணம் ஒதுக்கீடு செய்வதாகவும் இந்த பணத்தில் டீல் அரசியலும் கூட முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 96% இஸ்லாமியர்கள் வசிக்கும் மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தான் நாட்டில் பெண்கள் ஜிஹாப் அணிய அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. தஜிகிஸ்தான் நாட்டில் பெண்கள் ஜிஹாப் அணிய தடை, முக்கிய பண்டிகை கொண்டாட தடை உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்நிலையில் தடையை மீறி பெண்கள் ஜிஹாப் அணிந்தால் அபராதம் விதிக்கப்படும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த புதிய சட்டங்களை மீறினால் அரசு அதிகாரிகளுக்கும் மத தலைவர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. கொசோவோ, அஜர்பைஜான், கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் உட்பட பல முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள் பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு புர்கா மற்றும் ஜிஹாபை தடை செய்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்தில் கல்வி அமைப்பு முழுமையாக சீரழிக்கப்படுவதாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நரேந்திர மோடியின் தகுதியற்ற ஆட்சி மாணவர்களின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாகவும் இந்த நாட்டின் எதிர்காலத்தை கட்டாயம் காப்பாற்றியே ஆக வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்தில் மாணவர்கள் படிக்க கட்டாயப்படுத்தப்படவில்லை, மாறாக தங்களின் எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள மாணவர்கள் அரசுடன் போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இயக்குனர் ராம் பேரன்பு திரைப்படத்திற்கு பிறகு நிவின் பாலி, அஞ்சலி மற்றும் சூரி ஆகியோரின் நடிப்பில் ஏழு மலை ஏழு கடல் என்ற படத்தை இயக்கி வருகிறார். இந்த படம் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக உருவாக்கத்தில் இருந்து வருகிறது. இந்த படத்தில் நிறைய விலங்குகள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் கிராஃபிக்ஸ் மூலமாக உருவாக்கப்படுகின்றன. இந்த படத்தின் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் முதல் முதலாக ரோட்டர்டாம் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. அதன் பின்னர் ரஷ்யாவின் மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. இப்பொழுது டிரான்சில்வேனியா திரைப்பட விழாவிற்கு இந்த படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.